மாடு வளர்க்கும் நண்பர்கள் இந்த மாதிரி வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா மாட்டை வச்சுருக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா வெயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஓவர் வெயில், வெயிலோ வெயில். ஆனால் நம்ம பாருங்கள், நம்ம நாட்டு மாடுகளெல்லாம் ஏசியில் போட்ட மாதிரி மாடு ஜாலியாக இருக்குங்க. ஏன்னா நம்ம புங்க மரம் முன்னாடியே வச்சு இதுக்காகவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வெயிலின் தாக்கம் துளிக்கூட இல்லை. நல்ல குளுமையான சூழலில் மாடு ஓய்வு எடுத்துகிட்ருக்கு. நீங்களே பார்க்கலாம். ரொம்ப சுத்தமான நாட்டு மாடு. நம்ம நாட்டு மாடு இருந்தாலும் இந்த மாதிரி மொட்டை வெயிலில் போய் மாட்டை வந்து கட்டி சித்திரவதை பண்ணக்கூடாது. அதனால் மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல என்ன பண்ணணுன்னா, இந்த மாதிரி நல்லா புங்க மரம் பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க மரம் எவ்வளோ நிழலாக இருக்குன்னு, வெளியே பாருங்கள் எவ்வளோ வெயிலாக இருக்குன்னு. புங்க மரம் புங்க மரம் ஒரு பத்து மரம் வச்சிட்டிங்கன்னா வெயில் காலத்தில் உங்களுக்கு மாடு கட்ட ஒரு குளுமையான இடம் கிடைக்கும். இன்னும் ஷெட்டு போகிறதோட உங்களுக்கு இந்த மாதிரி மரம் ஒரு நான் பத்து மரம் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் இருபது மாடு கூட அழகாக கட்டலாம். வெயிலின் தாக்கம் இருக்காது. அதனால் அம்மையின் பிரச்சனையெல்லாம் வராமல் மாடு எல்லாம் நல்லபடியாக இருக்கும். அதனால் விவசாயம் செய்யும் நண்பர்கள், அது மாடு வளர்க்கணுங்கிற நண்பர்கள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக புங்க மரத்தை நட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது வெயிலில் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றும் புரியாது. அதுக்கு நாம் என்ன பண்ணோம், முன்னாடியே நம்ம விவசாயம் தான் செய்ய போகிறோன்னா இந்த மாதிரி மரங்களை வந்து முன்னாடியே நட்டு வைக்கணும். நிறைய விவசாயி பார்த்திங்கன்னா வெறும் வீடு வீட்டை சுற்றி ஒரு மொட்டையாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி செஞ்சால் விவசாயத்தில் ஜெயிக்க முடியாது. ஏன்னா வீட்டை சுற்றி வெறும் மொட்டையாக சுத்தமாக இப்படி வச்சுருந்தீங்கன்னா என்ன ஆகாது, நிழல் இருக்காது. நிழல் இல்லைன்னா ஆடோ மாடோ கட்ட முடியாது. இந்த மாதிரி ஒரு அஞ்சு மரம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மரத்துக்கிட்ட ஆடு கட்டலாம், ஒரு மரத்துக்கிட்ட மாடு கட்டலாம். வெயில் காலத்தில் உங்களுக்கு அதுங்களும் நல்லா இளைப்பாறி இருக்குங்க. அதனால் தயவுசெய்து விவசாயத்தில் மரங்களோட பயன் வந்து இன்றியமையாதது. மரங்களை வச்சு கால்நடைகளும் இந்த அடிக்கிற வெயிலில் எவ்வளோ குளுமையாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு ஜீவராசியை வாங்குறது முக்கியம் இல்லை, அது சரியான முறையில் நாம் வந்து பராமரிக்கணும், அதுதான் முக்கியம். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.